விரால் மீன், ஐர மீன் எல்லாம் மதுரையில் நல்லா கிடைக்கும். மேரிமா கரண்ட் வந்துடுச்சு. வந்துடுச்சா? ஓகே. இல்லை நான் சாப்பிட்டுமாடா. அவங்க ரெண்டு பேரும் இருந்தா போய் உக்காந்துட்டாங்க. அவ்வளோதானா? ம் சின்ன பிள்ளைங்க ஒரு வாய் ஒரு வாய் தான். அந்த குட்டி அந்த ஸ்டூல் மேலே உட்காந்துருக்கான் பாருங்க. Amal baby ice cream ice cream Muthukutty Shajay क्या क्या खा रहे हो? खाना fish. Sajay hello, yes hello, welcome to my live. Hit the like, like பண்ணுங்க, லைக் கரோ. மேரிமா லைக் போட்டிங்களா? டைமண்டும் போயிட்டான். இவங்களுக்கு தட்டில் வச்சா தட்டில் சாப்பிட்றாங்களா? ஆ சரின்னு கீழே வச்சா இருந்தால் பாதி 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 இப்படி வச்சுட்டு போயிருக்காங்க பாருங்கள். இதெல்லாம் எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே நான் வருவேன். மேரிமா நவீன் பூனை முடியலையா? நவீனுக்கு புரியல. நவீன் பூனை வளர்க்குறாரா? டைமண்டு அந்த குட்டி பூனையெல்லாம் அந்த பிளேட்டுக்கு வைக்க வராது. இந்த இந்த முத்து பையன்தான் வந்து எடுப்பான். இந்த டைமண்டு அந்த குட்டி பூனையெல்லாம் வெயிட் பண்ணுவாங்க நான் எடுத்து தர வரைக்கும். இவன் சுற்றி சுற்றி வருவான். அப்படியே வாடை மூக்கில் தொலைக்குது. மீனை பார்த்தோன்னே அப்படியே எச்சி ஊறுது அவனுக்கு. என்னடா? Thank you for your likes. Thank you, thank you friends, thank you so much, thank you for வாட்சிங். இவனும் இவன் அவன்கிட்ட க்ளோஸாக இருந்துக்கிறவான், சின்ன வயசுலேருந்து சேர்ந்து வளர்ந்தனால. இந்த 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 அங்கே ஒன்றும் இல்லை.
இந்தா சாப்பிடு. மேரிமா ரொம்ப பொறுமை அவங்களுக்கு. ஆமாம், நான் தருவேன். இது வந்து முள்ளோட சாப்பிட்டாலும் அதுக்கு ஒன்றும் தெரியாது. லைட்டாக முள் இருந்தால் கூட அது தெரிஞ்சு அது சாப்பிட தெரியும். ஆனால் இது டைமண்டுக்கும் குட்டி பூனைக்கும் சாப்பிட தெரியாது. முள்ளை முழுங்கிருவாங்க. அப்புறம் ஏதாவது வாயில் குத்திக்கிட்டு ஆவுன்னு கத்திக்கிட்டு எடுக்க முடியாமல் திணறிட்டு இருப்பாங்க. அதனால அவங்களுக்கே தெரியுது, நம்ம எடுத்து கொடுத்தா நல்லா எடுத்து கொடுப்போம் அப்படின்னு. இவன் பெரியவன் ஆயிட்டான்ல, அதனால் கொஞ்சம் எடுத்து சாப்பிட்டுக்கலான்னு ஒரு நம்பிக்கை அவனுக்கு. ஆனால் ரொம்ப பொறுமை தான் டைமண்ட்க்கு அந்த குட்டி பூனைக்கெலாம். சரி, நான் சாப்பிட்டுமாடா, கடைசியில் எனக்கு இதுதான் மிச்சமாடா. ம் சரி, அப்பளம் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது. போவோம் போங்க. இது சாப்பிட்டா தான் நல்லது உடம்புக்கு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் ரெண்டு மூணு வெஜிட்டு வச்சாச்சு. பருப்பு ஊற்றி சாப்பிட்லாமா? கொஞ்சம் கொஞ்சம் உற்சாகம். எல்லாரும் சாப்பிடுங்க, சாப்பிட்டு ரெஸ்ட் எடுங்க. நானும் சாப்பிட போகிறேன். பூனைகள் சாப்பிட்டார்கள், நானும் சாப்பிட்றேன். ம் எல்லோரும் சாப்பிடுங்க ஃப்ரெண்ட்ஸ்.